அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். மக்கள் அதிகார கழகத்தினுடைய சாதி மதம் கடந்து காதலிக்க மனமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் அப்படின்ற தலைப்புல எங்களுடைய மாநில இணைச் செயலாளர் தோழர் ரவி ராதிகா அவர்களுடைய மனையேற்பு விழா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பிரச்சாரங்களையும் ஜனநாயக சக்திகள் மத்தியிலும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த வரவேற்பு என்பது இன்னைக்கு இளைஞர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. பல மாணவர்கள், கல்லூரி இளைஞர்கள் வந்து நானும் இது போல சாதி மதம் கடந்துதான் வந்து திருமணம் செய்வேன் அப்படின்ற அடிப்படையில தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தி இன்னைக்கு சமூக ஊடகத்தில் வந்து பலரும் வந்து இதை பத்தி இந்த திருமணத்துக்கு வந்து நிச்சயம் கலந்து கொள்வன்ற அடிப்படையில பல வரவேற்புகளையும் தங்களால முடிஞ்ச சமூக ஊடகத்துல வீடியோவாகவும் பதிவிட்டு வர்றாங்க. இது இந்த இயக்கத்திற்கும் குறிப்பாக இந்த இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு பண்பாட்டு போரின் ஒரு தொடக்கமாக தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். எந்த அடிப்படையில் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கர் வந்து முக்கியமா அந்த சாதி ஒழிப்புக்குள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்தை வந்து சொல்றாரு. அகமண முறையை வந்து ஒழிக்கணும், தன்னோட சொந்த சாதிக்குள்ள வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து மிக முக்கியமா வந்து சாதி ஒழிப்புல சொல்றாரு. அந்த அடிப்படை தான் சாதி மதம் கடந்து பிற சாதிகள் வந்து தங்களுடைய காதல் திருமணங்களையோ இந்த மாதிரியான பிற மனமுறையை வந்து ஊக்குவிக்கணுன்ற அடிப்படையில் வந்து அவர் பதிவு செஞ்சுட்டு போனார். அந்த அடிப்படையில் பொதுவா ஒரு திருமண நிகழ்ச்சி என்பது செய்யாம இதை வந்து ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியாக, குறிப்பாக இன்றைக்கு அந்த இயக்கம் தொடங்கி இந்த சாதி மதம் கடந்த இந்த திருமணத்தை வந்து இரண்டு மாதங்களா வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஒரு பிரச்சாரமா கொண்டு போயிட்டு இருக்கோம். இது எப்படி ஒரு பண்பாட்டு ஒரு நிகழ்ச்சியாக வந்து கொண்டு போறதுதான் இன்னைக்கு இளைஞர் மத்தியிலே இவ்வளவு பெரிய வரவேற்பையும் தங்களையும் இது போன்று மாற்றணும், இந்த பண்பாட்டு தளத்தில் இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நாம் ஒரு மாற்றாக முன்வர வேண்டும் என்ற நிலையை வந்து இது உருவாகிறது. அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து மக்கள் அதிகார கழகம், எங்களுடைய முன்னாடி இருந்த மாக்காயிக்கா மக்கள் கலை இலக்கிய கழகம், இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு வரலாற்றில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக பல்வேறு திருமணங்களை வந்து செஞ்சுட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த பண்பாட்டு தளத்தில் மேலும் இளைஞர் மத்தியில் கொண்டு செல்வதற்கு இது போன்ற திருமணங்களையும் மன ஏற்பு விழாக்களையும் வந்து கொண்டு போகின்ற கடமை அனைத்து ஜனநாயக சக்திகளும் இருக்குது. தொடர்ந்து நாங்களும் கொண்டு செல்வோம். இந்த ஆணவ ஆவண ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு பண்பாட்டு போரை நாம் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.